மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் தொடர் பிரச்சாரத்தை பார்த்து திமுகவிற்கு தூக்கம் தொலைந்து விட்டதாக பிரதமர் modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தூக்கம் இல்லை உண்மையான்னு சொல்கிறதுக்கு அவர் டாக்டர் தான் சொல்லணும். இவர் எப்படி சொல்லுவார் அவர் தூக்கம் இருக்குது தூக்கம் இல்லை அப்படின்ட்டு? அவங்க பாட்டுக்கு தெளிவாக தான் இருக்காங்க, ஃபாஸ்ட்டாக தான் போயின்னு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு ஏன் தூக்கம் இல்லைன்ட்டு அவங்க ஏன் சொல்லணும்? இவர் என்ன டாக்டரா? இவர் அவருக்கு தூக்கம் இருக்குது தூக்கம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு? அரசியல் பேசு, நீ என்ன பண்ணன்னு சொல்லிட்டு பேசு. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீ பாட்டுக்கு அவர் தூக்கம் இருக்குது தூக்கம் இல்லை, அவங்க என்ன பேசுகிறாங்க? முதல்ல நான் இதை செஞ்சுட்டு சொல்கிறாங்களா? கிடையாது. ஊழல், வளர்ச்சி, வளர்ச்சியை நோக்கின்னு தான் சொல்கிறாங்க. என்ன வளர்ச்சின்ட்டு காமிக்கணும், எதுவுமே கிடையாது. பொய், வார்த்தைக்கு வார்த்தைக்கு பொய், அவ்வளோதான். 4 வார்த்தை தமிழில் பேசிட்டாக்கா இங்கே தமிழ்நாட்டில் உனக்கு ஓட்டு போடுவாங்க. மொத்த டோட்டலாக இந்தியாவே அங்கே அகற்றப்படணுங்க, அவ்வளோதான்.
எது வேணாலும் சொல்லாமா, அவங்களுக்கு வேணால் தூக்கம் தொலைஞ்சிருக்கலாம். இங்கே நல்லா தான் இருக்கிறாங்க, மக்கள் தெளிவாக இருங்க. இப்போ நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்களா, பேட்டி கண்டீங்களா? யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறாங்களா? தமிழ்நாட்டில் நடக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ராமராஜ்யம்னு கொண்டு வர போகிறாங்க. கொண்டு வந்தால் நாசம், நாடே நாசமாக போயிடும், முடியவே முடியாதுமா. ஆனால் திராவிட கழகம் இன்றைக்கி கல்வியில், பொருளாதாரத்தில் எல்லாத்துலேயுமே மற்ற மாநிலங்களை விட tamil nadu உயர்ந்திருக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. அது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இதே நான் சொல்கிறேன்னா, அந்த 4 விஞ்ஞானிகளை சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு விஞ்ஞானி ஆகிறதுக்கு காரணமே திராவிட கழகம் தான், பெரியார் தான் சொல்லும் போது பார்க்கணும். நீங்கள் யாரும் அந்த modi சொல்கிற எத்தனையோ வித்யாலயம் வச்சுருக்காங்க, ஒரு வித்யாலயிலேருந்து ஒரு ஆள் வந்தால் நான் பார்த்தீங்களா நீங்கள்? இப்போ இது மட்டும் தான் நான் சொல்கிறேன், உலகளாவிய அறியப்படுற ஒரு ராக்கெட் விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். மற்ற எந்த விஷயத்துலையுமே இவங்க தலை தூக்கவே முடியாது. இவங்க சும்மா ஜாதி மதத்தை வச்சுட்டு இந்த பாமரர்கள், தாழ்த்தப்பட்டவன், இந்த பிற்படுத்தப்பட்டவங்க, இந்த மாதிரி அந்நிய மதத்தவங்க, அவங்கள மிதிக்கிறது அவங்கள கொல்றது இவங்க பெரிய பெரிய போஸ்ட்டில் இருந்துக்கிட்டு இதைத்தான் செய்வாங்களே தவிர வேறு நாட்டை நல்லப்படுத்துறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தலைவர் தான் முதலமைச்சருங்கிறது. எங்கள் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதுதான். மக்களும் வந்து எங்கள் முதலமைச்சர் பேச்சு தான் கேட்பாங்க. பிரதமரால் ஒன்றும் பண்ண முடியாது. அது தமிழ்நாட்டில் bjpக்கு ஒரு தொகுதி கூட ஜெயிக்க மாட்டாங்க. அது எந்த காலத்திலும் செய்ய முடியாது. ரெண்டாவது, மக்களுக்கு நிறைய சேவை வந்து முதலமைச்சர் செஞ்சு கொண்டு இருக்கிறார். நிறைய திட்டங்கள், பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பஸ்ஸு, அப்புறம் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா, பிள்ளைங்களுக்கு நிறைய செய்கிறார். ஆனால் வந்து modi வந்து இங்கே தமிழ்நாட்டில் மழை பெஞ்சு மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அவர் எந்த ஒரு நிவாரணம் செய்யலை, எந்த மக்களுக்கு எந்த உதவியும் செய்யலை, எந்த விதமான ஒரு பணமும் கொடுக்கல. ஆனால் பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு ஓட்டு வாங்குறதுக்காக இப்போ பொய் பேசுகிறார். அதனால் அவங்களால ஒரு தொகுதி கூட கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
பொலிட்டிக்கலான ஒரு கொஸ்டின். அது என்ன கணக்கு அப்படின்னு, தூக்கம் தொலைந்து விட்டதா அப்படின்னா அவங்களுக்கு தான் தூக்கம் தொலைக்கணும்னு அவங்க நினைக்காங்க. பட் ஆனால் என்ன கணக்கு அப்படின்னா, இவங்க நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கு கவர்மெண்ட்டு, tamil nadu கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் எல்லாம் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அப்படிங்கும் போச்சுல இவங்க நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க இப்படிப்பட்ட ஒரு கான்ட்ரவர்சியை க்ரியேட் பண்ணி அவங்க கொஞ்சம் அவங்க இது பண்ணுறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெறும் கரண்டியை எப்படினாலும் ஆட்டிடலாம், கரண்டியில் என்ன இருக்கிறவன் ஈஸியாக ஆட்டிக்கிட மாட்டான். அதை மாதிரி தான் இது bjp. அவங்களுக்கு ஒன்லி சவுண்டு இப்படிப்பட்ட ஒரு இதுதான் பண்ணுறாங்க தவிர மக்களுடைய மனதில் அவங்க இல்லை. திமுக தொலைந்துட்டுன்னு அவங்க தான் சொல்லுதாங்க, இவங்கெல்லாம் சொல்லணும், திமுக தான் சொல்லணும் எங்கள் தூக்கம் தொலைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி. அவங்க சொல்லி என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? அதாவது அந்த கொஸ்டின்லேயே உங்களுக்கு இது இருக்குல்ல, உங்களுக்கு இவங்களுக்கு இவங்க நல்லா தான் இருக்காங்க. மக்கள் மத்தியில் எலெக்ஷனில் இவங்க வந்து கரெக்டாக இது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கும் நல்ல வச்சு இந்த வரும் பார்லிமெண்ட்டில் நல்லா வச்சு இருக்கும்.
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் bjpக்கு வந்து பெரிய அளவில் பலம் கிடையாது. இன்னொன்று வந்து பிரதமர் நரேந்திர modi வந்து எத்தனை முறை வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து bjpக்கு வாக்களிக்க போகிறதில்ல. அதனால் தூக்கம் தொலைஞ்சிருந்துன்னு சொல்கிறது வந்து அது ஒரு பேச்சுக்காக, அது ஒரு அவருடைய கட்சிக்காரங்களை வந்து ஒரு ஆசுவாசப்படுத்துறதுக்காக, அவங்கள வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்கிறாரு. அதனால் திமுகவுக்கு இது தூக்கம் தொலைகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது வந்து தவறான கருத்து.
திமுகலாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. அது வந்து எப்பயுமே ஒரு வரமுறை உள்ளது தான். அதை வந்து ஒன்றுமே அசைக்க முடியாது. அவங்க வேணால் காசுக்காக bjp வந்து ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு இது பண்ண பேசலாம், என்னாலும் பேசலாம், அதில் ஆகாது. ஆனால் நடைமுறைக்கு ஒத்து வராது. பிரதமர் அவருக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலைக்கு ஆகாது. அவர் வந்து இங்கே வேஸ்ட்டு. நம்ம திமுக இதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு செயல்பாடு நல்லாயிருக்கும். வெளிமாநில அங்கே உள்ளவர் வந்து இங்கே இருந்து சாதிக்க போகிறாரு. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. தமிழ்நாட்டில் நடக்காது.
அவர் தைரியமாக தான் இருக்கார். ஸ்டாலின் தைரியமாக தான் இருக்கார். அவர் மக்களுக்கு வந்து செஞ்சுருக்கிறத வச்சு மக்கள் ஓட்டு போடுறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. ஆனால் இவருக்கு தான் தூக்கம் இல்லை. இவர் தான் தூக்கம் இல்லாமல் ஏதாவது ஒரு சீட்டை பிடிச்ச முடியுமான்னு இல்லாத பொய்யெல்லாம் பேசி பார்க்குறாரு. அதனால் இங்கே வாய்ப்பு இல்லை. bjpக்கு எக்காரணத்தை கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் அவர் தேவையில்லாமல் பண்ணி முயற்சி பண்ணிக்கிட்டு ஏதாவது பண்ணி இப்போ ரோட் ஷோ பண்ணி பார்க்குறாரு, என்னென்னவோ பேசி பார்க்குறாரு. எது பேசினாலும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. bjpக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் ஏற்படாது. பிரதமர் என்ன செஞ்சார்? செஞ்சுட்டு அவர் சொன்னது பூரா பொய். அவர் வந்து நான் இப்போ வந்து சிலிண்டரை வந்து 350 ரூபா விற்ற சிலிண்டரை நான் மானியம் உங்களுக்கு போட்டுறேன், 700 ரூபா போடுனாரு. மானியம் போடுறேன்னு போடல. எத்தனை வருஷம் மானியம் போட்டார். இன்றைக்கி அது எவ்வளோ இடத்துல போய் நிற்கிது? 1000 ரூபாய் தாண்டி நிறுத்திட்டு இன்றைக்கி வந்து நான் 100 ரூபா குறைக்கிறேன். அது எலெக்ஷன் வரும்போது தான் 100 ரூபா குறைச்சிருக்காரு. இதெல்லாம் மக்களுக்கு ஒன்றும் தெரியாது நினச்சிட்டு இருக்காரா? இங்கே தமிழ்நாட்டில் வந்து dmk வந்து நீங்கள் பெண்களுக்கு வந்து நிறைய சலுகை செஞ்சுருக்காங்க. பஸ்ஸு ஃப்ரீ கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, கல்வி இது ஒதுக்குறாங்க எல்லாமே. அதாவது நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டை விட இன்னும் அவங்க மாநிலத்தை குஜராத்தில், ராஜஸ்தானில், பீகாரில் அவர் சிறப்பாக வச்சுருந்தா ஏன் இங்கே ஆனால் மக்கள் பூரா தமிழ்நாட்டுக்கு வராங்க வேலை வாய்ப்பு தேடி? எங்கள் ஊரில் வேலை வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொல்கிறாரு.
இல்லை, இதுதான் உண்மை. இப்போ நடக்கிற அரசியல் சூழ்நிலை இதுதான் உண்மை. இது ஏன்னா திமுக தனிச்சு ஒரு கூட்டணி வலுவாக அமைச்சிருச்சு. bjp தடுமாறி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இழுத்து ரெண்டு பேரும் போட்டியாக பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே வந்துட்டாங்க. இப்போ ஏடிஎம்கே கூட்டணி வந்து இன்னி வந்து எதுவுமே வேஸ்ட்டு.
இல்ல, இப்போ திமுகவுக்கு தூக்கம் தொலைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் சொல்றாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது திமுகவுக்கு தூக்கம் இல்லை, bjpக்கு தான் தூக்கம் இல்லாமல் போச்சு.
எதனால அப்படி சொல்றீங்க?
எதனாலனா எந்த சீட்டுமே கிடைக்காது, அதனால அப்படி சொல்லியிருப்பாங்க, அவ்வளோ.
இல்லையே, பிரதமரே வந்து பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்கன்னும் போது
பிரதமர் வந்து இங்கே தென் தமிழ்நாட்டில் வந்து எங்கேயுமே சீட்டு வாங்க முடியாதுல்ல, தமிழ்நாட்டில் மொத்தமாக தமிழ்நாட்டில் வாங்க முடியாது. அதுக்காக வந்து ஸ்டாலின் அந்த மாதிரி சொல்லியிருப்பார், அவ்வளோ.
அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதெல்லாம் அவங்க எதுக்கு சொல்கிறது அந்த மாதிரி. அவர் பிரச்சனைக்கு அவர் வராரு ஜெயிக்கணும்னு, இவருக்கு என்ன வந்து இவங்களுக்கு என்ன வந்து
அவருக்கு தூக்கம் இல்லாமல் இங்கே வந்து தூக்கத்தை கலைக்க வந்துருக்கு.
அப்படின்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதான் நம்ம வெயிட் ஆகிற மாதிரி நம்ம எங்கே தோற்றுட்டு போகிறோம் அப்படின்ற பயத்தில் இல்லையே, வெயிட் ஆகுதே, எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு வெயிட் ஆகுறாங்க.
முதல்ல அவங்கள கனவுலேருந்து எந்திரிக்க சொல்லுங்கள். தூக்கம் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்களா, அந்த தூக்கம் தொலைஞ்சு போனதுன்னு சொல்கிறதே அது கனவு தான். அந்த கனவுலேருந்து bjp எந்திரிச்சு அதுக்கப்புறம் வரட்டும், அதுக்கப்புறம் திமுக வந்து தூக்கம் கலைக்கட்டும். என்னம்மா சும்மா தெரு தெருவா கூட்டங்கள் போட்டுடுறதும், சும்மா தெரு தெருவா வந்து இது நடக்குது பார்த்தீங்களா, பிரச்சாரங்கள் நடக்குதுல்ல, இதை வச்சு தான் அவங்க சொல்லுவாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இது இன்னைக்கு இல்லை, 10 வருஷம் அவங்க இதில் வந்துட்டாங்க. ஜாபு யங்ஸ்டர்ஸுக்கு ஜாபு அவங்க சொன்ன அஷூரன்ஸுக்கு எந்த ஜாபும் அவங்க கொடுக்கல. ரெண்டாவது பட்சம் அவங்களுடைய இது வந்து எல்லாமே ஒரு மத ரீதியாக தான் இருக்க தவிர மித்தபடி யங்ஸ்டர் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி, மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுதுன்னா, ஒரு பிக் ஆக்டர் மாதிரி தான் modi இது செயல்படுறாங்க தவிர மித்தபடி எக்கனாமிக்ஸ் வைஸாவோ ஒரு பொருளாதார இதுவோ அப்படி எதுவும் அவருக்கு ஒரு இதாக தெரியல. இப்போ தமிழ்நாட்டில் annamalai அவரோட பிஹேவியர்ஸை பார்த்தா வெரி சீப் அண்ட் வெரி அதை வந்து ஒரு கேலி கூத்தாக தான் இருக்க தவிர மித்தபடி அது ஒரு மக்கள் லைக் பண்ணுற மாதிரி இல்லை. ஆனால் அவங்களுக்கு நினச்சிக்கிட்டாங்க இதெல்லாம் பண்ணுனா நாங்கள் ரீச் ஆகிருக்கோம்னு நினைக்காங்க. பட் அது ஒரு நெகட்டிவ், இன்னும் கொஞ்சம் அவங்கள வெறுக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
modi வந்து அவங்க கும்பலே பொய் கும்பல், பொய் சொல்கிறது அவங்களுடைய வழக்கம். நீங்கள் வேணால் பாருங்கள், விவாதம் நடக்கிறதெல்லாம் பாருங்கள், சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க. மணிப்பூரில் பற்றி எரியுதடா, அங்கே வந்து இந்த மாதிரி பெண்கள் ஆண்கள்லாம் கொல்லப்படுறாங்க, இது ஒரு அரசாங்கத்தால் கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால், ஏன் இந்திரா காந்தி இருக்கும்போது நடக்கலையா, நேரு இருக்கும்போது நடக்கலையா, அமெரிக்காவில் நடக்கலையா, எப்படி சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு தப்பு செஞ்சீங்கன்னா உங்களை கேட்டால் ஏமா அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அவன் செய்யலையா, பக்கத்து வீட்டில் செய்யலையா, என்ன இது என்ன இது, அந்த மாதிரி தான் அவங்க அரசியல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இன்றைக்கி இருக்கிற ஜனாதிபதி உள்ள இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய போஸ்ட் எதுன்னா ஜனாதிபதி போஸ்ட் தான். அந்த அம்மாவே வந்து இது வரைக்கும் எந்த இதுலேயுமே கோயில் திறப்புலா கூப்பிடல, பார்லிமெண்ட் திறப்புலா கூப்பிடல. அவங்க வந்து ஜாதியை மெயினாக கொள்வாங்க.
ஜாதி இல்லைன்னா அவங்க இல்லை, ஜாதியை வச்சு தான் அவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஜாதி கோயில் இது. இதுக்கு முன்னாடியே இவங்க வந்து எலெக்ஷனில் வரும்போது நான் மக்களுக்கு அதை செய்வேன் இதை செய்வேன், அல்லது நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்ற அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு நாளைக்கு செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. அவங்க சொன்னதே பாபர் மசூதி இடிச்சுட்டு கோயில் கட்டுவோம், கோயில் கட்டியாச்சு, இப்போ கோயில் திறப்போம், கோயில் திறந்தாச்சு. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை. வேறு என்ன நீங்கள் செஞ்சீங்க அந்த 10 ஆண்டு காலமாக நீங்கள் செய்த சாதனை என்னன்னு கேட்டால் நான் இதை செய்தேன் அதை செய்தேன்னு சொல்லி பட்டியலிடுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இவன் தூக்கம் கெட்டு போச்சு, அவன் முழிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பற்றி சொல்கிறதுனால என்ன நன்மை இருக்குது?
அவருக்கு தான் தூக்கம் இல்லாமல் இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே தெளிவாக தான் இருக்காங்க. புரியுதுங்களா? ஜனநாயகம் காப்பாற்றப்படணும்னா திரும்பவும் சொல்கிறேன், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னா modi யை அகற்றப்பட வேண்டும்.
எதனால modi அகற்றப்பட வேண்டும்?
நீங்கள் ஒன்றும் இல்லை, லாஸ்ட் டைம் வந்து அவங்க பதவி பிரமாணம் எடுத்துக்க சொல்ல ஒரே ஜெய் ஸ்ரீராம் தான். ஒரு முசல்மான் பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாரு, இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் அடிப்படையில் நான் வந்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறார். அந்த இடத்துல அந்த அநாகரிகமாக ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறாங்க. இது இந்திய ஜனநாயகமா? இதில் காப்பாற்றணும், அவ்வளோதான்.
இல்ல, இப்போ பிரதமரே வந்து பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்களே,
பொய் பொய். அவர் ஜெயிப்பார் செய்வாருன்னு சொன்னால் இங்கே அடிக்கிற தடவை ஏன் வரணும்? பொய்யை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. உண்மைன்றது ஒன்றுமே கிடையாது. அதிகாரம் மட்டும் எங்களுக்கு வேணும், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் அவங்க கேட்கணும். யார்? மாநில அரசுகள்லாம் அதை தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமே கிடையாது. அவ்வளோதான்.
நாங்கள் விழிச்சிருக்கிறோம். எந்த காலத்துலையும் எங்களுக்கு தூக்கமே இருக்காது. எங்கள் தலைவர்கிட்ட 40 தொகுதியும் 39 தொகுதி தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரி இந்த கூட்டணி கட்சியும் 40 தொகுதி ஜெயிச்சாதான் எங்களுக்கு வெற்றி. அதை ஜெயிச்சு நாங்கள் தலைவர் கையில் கொடுப்போம். அது எந்த வித மாற்றமும் கிடையாது. எங்களை எதிரியே இல்லை. ஏன்னா மக்களுடைய சேவை வந்து தலைவர் ஆற்றுறார், மக்களுக்காக உழைக்கிறார். அவர் தூங்காமல் மக்களுக்காக சேவை செய்கிறார், மக்களுக்காக உழைக்கிறார். அவர் 24 மணி நேரம் சிந்தனை மக்களுக்கு என்ன நன்மை செய்யணும், மக்களுக்கு என்ன நல்லது செய்யணும் அப்படின்னு உழைச்சி கொண்டே இருக்கிறார். சும்மா அவருக்கு வேறு என்ன செய்யுது, அவங்களோட திசையை திரும்ப பார்க்கணும். ஏன்னா இங்கே வந்து எதிர்கட்சி அதிமுக இல்லை, அதனால் நம்ம எப்படியோ ஜெயிச்சிருவோம், எப்படியோ கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு பார்க்குறாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது தென் மாவட்டங்களில், தென் மாநிலங்களில் வந்து குறிப்பாக கேரளா, tamil nadu, இங்கே வந்து படிப்பறிவு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே பொய்யான வாக்குறுதிகள். அப்போ modi னாலே அவர் பொய்யான வாக்குறுதிகள் கொடுப்பார் அப்படின்ற விழிப்புணர்வு வந்து tamil nadu மக்கள் மத்தியில் இருக்குது. அதனால் அவருடைய பொய் பிரச்சாரம் எடுபடாது.
முதல்ல பாரதிய ஜனதா கூட்டணி வலுவாக அமைக்க சொல்லுங்கள் அவரை. அவருக்கே ஆள் கிடைக்காம bjpக்கு பாமக பாட்டாளி மக்கள் கட்சி 10 சீட்டு கொடுத்து கூப்பிட்றாங்க. வேறு யார் இருக்கா bjpயில்? அதை சொல்லுவேன். பிரதமருக்கும் தமிழ்நாடுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்திய நாட்டோட பிரதமர் அவர், அவ்வளோதான். தமிழ்நாட்டில் வந்து bjpயோட செல்வாக்கு எடுபடாது, அவ்வளோதான்.
ஏன் எடுபடாது?
எடுபடாது, கூட்டணி வலுவா இல்லை, அவ்வளோதான்.
tamil nadu கூறுபடி வைக்க போகிறாங்க, அதான் நடக்க போகுது.
அதெல்லாம் வந்து கதையாகுமா? இதெல்லாம் வந்து வந்து அஞ்சு இந்த 10 வருஷம் ஆண்டாங்க, என்ன செஞ்சிட்டாங்க? இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்கிறாங்க, என்ன செஞ்சாங்க? தமிழ்நாடு ஒன்றும் செஞ்ச மாதிரி இல்லையே. என்ன செஞ்சிருக்காங்க? நீங்கள் தான் சொல்லலாம், என்ன செஞ்சுருக்காங்க? அந்த இத்தனை வருஷம் என்ன செஞ்சாங்க? ஒரு மண்ணாங்கட்டியும் வந்து மாடம் இல்லை. ஏன்னா நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் வரோம் நாங்கள் தான் வரோன்றாங்க. வந்துட்டு எல்லாத்தையும் மூடி வேலையை முடிச்சுட்டு போக வேண்டியது தான்.
இவனுங்க எப்போவுமே இது வரைக்கும் ஆச்சு பொய் தான். அது நாட்டினுடைய பொருளாதாரம் நாசமாக போயிட்டுருக்கு. கேஸு 400 ரூபாய்க்கு விற்று 1200 ரூபா விற்கிது. இதை பற்றி கேட்டால் அதுக்கு நேரடி பதில் வேணுமா? நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறீங்கன்னா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், என்னம்மா அந்த மாதிரி கேஸ் இவ்வளோ விலை ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது, பெட்ரோல் விலை ஜாஸ்தியாக இருக்குது, பொருளாதாரம் பாருங்கள், ஒரு டீ 15 ரூபா விற்கிறான், இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இதை பற்றி கேட்டால் இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, நேரு பொறுப்பு, இந்திரா காந்தி பொறுப்புன்னு. ஐயோ அவனுங்க சரியில்லைன்னு தானே உங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருக்கேன். நீ இப்போ 10 வருஷமாக நீ தானே நிர்வாக பொறுப்பாளர் இருக்கிற, நீ தானே பதில் சொல்லணும் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் கிடையாது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவங்க இவங்க எல்லாருமே அப்படி தான். இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு annamalai ஐயா, அந்த ஆளும் அப்படி தான். மேடையில் வந்தால் வெறும் பொய் தான்.
எங்களுக்கு பயமே கிடையாது. அவர் சும்மா வந்துட்டு போகிறாரு. எப்படிங்க உண்மையாக மக்களுக்கு உழைக்கிறவருக்கு மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களா? மக்களுக்கு கஷ்டப்படாமல் சும்மா வந்து ஃப்ளைட்டில் வந்து மக்களை, நான் பிரதமர் என்ன செஞ்சார், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சார்னு ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றுமே கிடையாது. அவர் சும்மா மக்களை வந்து திசையை திருப்ப பார்க்குறாங்க. இங்கே உள்ளவங்களை வந்து அவரால் கண்டிப்பாக எந்த புரோஜனம் கிடையாது. நீங்கள் வேணா பாருங்கள், ஒரு தொகுதி கூட ஜெயிக்க மாட்டாங்க.
அதெல்லாம் இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க நல்லா உற்சாகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 40 தொகுதிகள்லையும் வெற்றி வாய்ப்பு வந்து புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகள்லையும் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கு தான் இருக்குது.